சிவகங்கையில ஒரு பெரிய குழப்பம். திருப்புவனம் அஜித்குமார் மரணம். அவர் எங்க இறந்தார்? மருத்துவமனையா, போலீஸ் ஸ்டேஷனா? ஒண்ணுக்கொன்னு முரண்படுதே. சிவகங்கை மாவட்டம் மடப்புரம் பத்திரகாளி அம்மன் கோயில்ல காவலாளியா இருந்த அஜித்குமார் ஒரு நகை திருட்டு புகாரால போலீஸ் விசாரணைக்கு அழைக்கப்பட்டாரு. விசாரணையில கொடூரமாக தாக்கப்பட்டு பரிதாபமா இறந்து போனதா சொல்லப்படுது. இந்த சம்பவத்துல 5 போலீஸ்காரங்க கைது செய்யப்பட்டு மதுரையில ஜெயில இருக்காங்க. அஜித்குமார் மரணம் குறித்து மதுரை கோர்ட் நீதிபதி விசாரணை நடத்தி அறிக்கை தாக்கல் செஞ்சிருக்கார். மேலும் இந்த வழக்கு சிபிஐ கிட்ட ஒப்படைக்கப்பட்டு தீவிர விசாரணை நடந்துட்டு வருது. சிபிஐ அதிகாரிகள் அஜித்குமார் தாக்கப்பட்ட இடங்கள், அவர் விசாரிக்கப்பட்ட போலீஸ் ஸ்டேஷன், நகை திருட்டு புகார் கொடுத்த நிகிதா தங்கியிருந்த அறைன்னு எல்லா இடங்களையும் ஆய்வு செஞ்சிருக்கிறாங்க. இத்தனை நாளா அஜித்குமாரோட இறப்பு சான்றிதழ் கிடைக்காம இருந்தது பெரிய சர்ச்சையை கிளப்பிச்சு. அவர் சகோதரர் மதுரை கலெக்டர் கிட்ட கூட புகார் கொடுத்திருந்தாரு. ஆனா இப்போ திருப்புவனம் அரசு மருத்துவமனை கொடுத்த இறப்பு சான்றிதழும் போலீஸ் அறிக்கை ஒன்னு வெளியாகி இருக்கு. இதுல தான் பெரிய குழப்பம். மருத்துவமனை சான்றிதழ்ல அஜித்குமார் திருப்புவனம் மருத்துவமனைக்கு கொண்டு போகும் வழியிலேயே இறந்துட்டதா இருக்கு. ஆனா போலீஸ் FIRல மதுரை ராஜாஜி மருத்துவமனையில இரவு 11:15 இறந்துட்டதா சொல்லப்பட்டிருக்கு. அஜித்குமார் திருப்புவனம் மருத்துவமனையில இறந்தாரா இல்ல மதுரை ராஜாஜி மருத்துவமனையில இறந்தாரா? FIRல இருக்கிற தகவல் உண்மையா? இந்த குழப்பத்துக்கு என்னதான் பதில்?